Hello friends, welcome to Hema Rao kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு லஞ்சுக்கான Sambar recipe தாங்க. சூப்பரான ஒரு பல காய்கள் போட்டு நான் இன்றைக்கி 9 காய்கள் போட்டு Sambar வைக்க போகிறேங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். தேவையான பொருட்கள்லாம் பார்த்துக்கலாம். இப்போ நான் வந்து அடுப்பத்தை வச்சிட்டேன், குக்கர் வச்சிட்டேங்க. சூடாகிடுத்து 3/4 கப்பு பருப்பு எடுத்துருக்கேங்க. அதை இப்போ கொஞ்சம் மணம் வர அளவுக்கு வறுத்துக்கலாங்க. பொன்னிறமாக இல்லைங்க, நல்ல ஒரு வாசனை வர அளவுக்கு நம்ம இதை வறுத்துக்கலாம். அவ்வளோ. துவரம்பருப்பு ஒரு 3/4 கப்பு எடுத்துருக்கேங்க. சரிங்களா? இதை மணம் வர அளவுக்கு வறுத்துக்கலாம், பார்க்கலாம். இது நம்ம பருப்பை இப்போ நல்லா இதை ஆயிடுத்துங்க. இன்னும் ஒரு நிமிஷத்தில் எடுத்துகிட்டு நம்ம இதை நல்லா 4 வாட்டி வாஷ் பண்ணிட்டு குக்கர் மூடி போட்டு வச்சிடலாம். 4 விசில் வந்து தான் இறக்கலாம். இப்போது எலுமிச்சம்பழம் சைஸ்க்கு நான் புளி எடுத்திருக்கேங்க. பாருங்கள், எலுமிச்சம்பழம் சைஸ். இதில் தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாங்க. ஒரு வாட்டி வாஷ் பண்ணிட்டு இதையும் ஊற வச்சிடலாம். இப்போது பருப்பு ஆயிடுத்துங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ நான் இதை வாஷ் பண்ணிவிட்டு வந்துடுறேங்க. புளியும் வாஷ் பண்ணி ஊற வச்சிடலாம், பார்க்கலாம். நல்லா வாஷ் பண்ணிட்டேங்க. இப்போ இதில் 2 கப்பு அளவுக்கு தண்ணி விடுவோம். கொஞ்சம் வறுத்து நம்ம வாசனை வர அளவுக்கு வறுத்து செஞ்சுனா Sambar நல்லா கம கமன்னு இருக்குங்க. அதனால தான். இப்போ இதில் ஒரு 1/2 டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்குவோம். இந்த சாம்பாருக்கு வேண்டிய மஞ்சள் பொடி போட்டாச்சு நம்ம. இப்போது ஒரு 1/2 டீஸ்பூன் உப்பு போடுவோம் இந்த பருப்பு வேகிறதுக்காக. அவ்வளோதாங்க. மற்றதெல்லாம் அப்புறம் பார்க்கலாம். இப்போ ஒரு 4 விசில் வரட்டும். ஸ்டீம் எல்லாம் ரிலீஸ் ஆன அப்புறம் ஓப்பன் பண்ணலாம். 4 விசில் வரட்டுங்க, பார்க்கலாம். 4 விசில் ஆயிடுத்துங்க. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். ஸ்டீம்லாம் ரிலீஸ் ஆன அப்புறம் பார்க்கலாங்க. ஸ்டீம் எல்லாம் ரிலீஸ் ஆகிடுத்துங்க. இப்போ நம்ம பார்த்துக்கலாம் பருப்பு எப்படி இருக்குன்னு. பாருங்கள், நல்லா மேஷ் ஆகிடுத்து. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நம்ம வச்ச தண்ணியும் சரியாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம இதில் காய்கறிகள்லாம் சேர்த்துடலாங்க. நான் சுரக்காய் ஒரு கப் அளவு எடுத்துக்கோங்க, இல்லைன்னா 100 100 கிராம் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. நான் ஒரு துண்டு சுரக்காய் எடுத்துருக்கேங்க.
ஒரு கேரட்டை அரிஞ்சு பொடிசாக வச்சுருக்கேன் பாருங்கள், ரவுண்ட் ரவுண்டாக அரிஞ்சிருக்கேன். சரிங்களா? அப்புறம் பூசணிக்காய் ஒரு கப்பு அளவு எடுத்துக்கோங்க, இல்லைன்னா ஒரு துண்டு எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி தான் எடுத்திருக்கேன். புடலங்காய் ஒரு துண்டு, பீன்ஸ் ஒரு 5 வெட்டி வச்சுருக்கேங்க. ஒரு 20 சின்ன வெங்காயம் எடுத்து நான் நறுக்கிட்டேங்க, பாதி பாதி ஆக்கிட்டேன். நீங்கள் முழுசாக போடுறதுனாலும் முழுசாக போட்டுக்கோங்க, அதையும் சேர்த்துக்கலாம். இங்கே கத்திரிக்காய் ஒரு மீடியம் சைஸ் கத்திரிக்காய் பெருசாக எடுத்து அதை நான் வெட்டி வச்சுருக்கேன், தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா இது கருப்பாயிடணும் இல்லைங்களா, அதனால் இதையும் போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு ஒன்று போட்டுக்கோங்க. இல்லை உங்களுக்கு கருணக்கிழங்கு சேப்பங்கிழங்கு எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் பெருசாகவே போட்டுடலாம், ஏன்னா இது மேஷ் ஆகிடும். அப்புறம் ஒரு 4 பச்சை மிளகாவை கட் பண்ணி வச்சுருக்காங்க, அதையும் சேர்த்துக்கலாம். 2 தக்காளி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், மீடியம் சைஸ் தாங்க, அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த காய்கறிகளுக்கு வேண்டிய தண்ணி விட்டுக்கலாங்க. 2 கப் பருப்பு வேக வைக்கும் போது 2 கப் விட்டோம், இதுக்கு 2 கப். இப்போது இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு வாட்டி ஒரு விசில் விட்டு ஆஃப் பண்ணிடலாங்க. அப்புறம் ஸ்டீமெல்லாம் ரிலீஸ் ஆன அப்புறம் நம்ம இதை பார்க்கலாம். முருங்கைக்காயும் வெண்டைக்காயும் வச்சுருக்கேங்க. நான் மொத்தம் 9 காய்கறிகள் சேர்க்குறேன். இப்போ 7 போட்டாச்சு. 2 காய்க்கு வச்சுருக்கேங்க. அதை நம்ம எண்ணெயில் வதக்கி இது கூட சேர்த்துக்கலாம். ஏன்னா குக்கரில் போட்டால் அது அழிஞ்சு ரொம்பவே மேஷ் ஆகிடும், பிரிஞ்சு வந்துடும். வெண்டைக்காயும் வழவழப்பு தன்மை கொடுத்துரும். அதனால் அதை எண்ணெயில் வதக்கி அப்புறம் சேர்க்கலாங்க. இதை ஒரு விசில் விட்டுடலாம். இப்போ குக்கர் முடியாச்சு, அடுப்பை பற்ற வச்சிடலாம். ஒரு விசில் வந்ததும் பார்க்கலாங்க. ஒரு விசில் வந்துடுதுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா இது அப்படியே இருக்கட்டும். ஸ்டீம் ரிலீஸ் ஆனதும் நம்ம பார்க்கலாங்க. ஏன்னா அதுலேயே அது வெந்துடும். ஒரு விசில் போதுங்க. இதுக்கு மேலே வச்சிங்கன்னா காய்கள்லாம் ரொம்ப மேஷ் ஆகிடும். இப்போ நம்ம எடுத்தால் நல்லா உதிரி உதிரியாக இருக்கும் நம்மளுக்கு. அதனால தாங்க ஆஃப் பண்ணியாச்சு. ஸ்டீம் ரிலீஸ் ஆகட்டும், பார்க்கலாங்க. ஸ்டீம் எல்லாம் ரிலீஸ் ஆகிடுதுங்க. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்க, காய் எப்படி ஒரு விசில் வச்சு தொட்டு கரெக்டாக பதமாக இருக்குது பாருங்கள். சூப்பராக வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம இதில் ஒரு 3 டீஸ்பூன் Sambar பொடி எடுத்துருக்கேங்க. அதையும் நம்ம இதில் கொஞ்சம் தண்ணி விட்டு கரைச்சி ஊற்றிக்கலாம்.
கட்டிகள் இல்லாமல் தண்ணி ஊற்றி கரைச்சி இதில் ஊற்றிடலாங்க. இப்போது அடுப்பத்தை வச்சுறேன். ஒரு 2 முருங்கைக்காய் எடுத்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது இலசுங்க, அதனால் 5 நிமிஷத்தில் வெந்துடும். அதனால் இதிலே போட்டுக்கலாம். நம்ம ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து வச்சோம் பாருங்கள், அதையும் நம்ம இதில் விட்டுக்கலாங்க. தேவையான அளவு விடுறேன். அதுக்கப்புறம் தேவைன்னா டேஸ்ட் பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் புளி விட்டுக்கலாங்க. இதுலேயே ஒரு துண்டு வெல்லம் போட்டுக்கோங்க, சரிங்களா? நான் இதை உடச்சி வச்சுருக்கேன், ஒரு துண்டு போட்டுக்கோங்க. அப்படியே உங்களுக்கு சர்க்கரை போடணுன்னா ஒரு டீஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கோங்க. ஏன் வெல்லம் சர்க்கரைலாம் சேர்க்க சொல்கிறேன்னா, இந்த புளிப்பு காரம்லாம் நல்லா பேலன்ஸ் பண்ணுங்க. அதுக்காக தான் டேஸ்ட்டும் நல்லா எடுத்து கொடுக்கும். நீங்கள் அந்த மாதிரி போட்டு பாருங்கள். நம்ம முதல்ல பருப்பில் ஒரு அரை டீஸ்பூன் உப்பு தான் சேர்த்தோம். இப்போ ஒரு 3/4 டீஸ்பூன் பக்கம் உப்பு சேர்த்துக்கலாங்க. ஏன்னா காய்கறி கூட தான் நம்ம உப்பு போடலை இல்லைங்களா, அதனால் சரியாக இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்துட்டு இன்னும் தேவைன்னா போடுங்க, இல்லைன்னா விட்டுடலாங்க அப்படியே. இப்போ இது ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதி வரட்டுங்க. அப்போ அந்த முருங்கைக்காவும் வெந்துடும், பார்க்கலாங்க. அப்புறம் தாளிக்க வேண்டியது தான். தாளிக்கும் போது வெண்டைக்காவை எண்ணெயில் வதக்கி அதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். ஏன்னா வெண்டைக்காய் வந்து ஒரு 2 செகண்டில் வெந்துடுங்க, அதனால் சரிங்களா. இப்போ இது கொதி வரட்டும், நம்ம பார்க்கலாம். கொச்சிருச்சுங்க. 5 நிமிஷமாக கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் தாங்க கொதிக்க வச்சேன். இப்போ நம்ம இதை எடுத்து ஓரம் வச்சிடலாம். கடாயை வச்சிட்டேன். இப்போது வெண்டைக்காவை வதக்கலாங்க. வதக்கி அதில் போட்டுட்டு நம்ம தாளிச்சிடலாம். ஏன்னா வெண்டைக்காய் 2 செகண்டில் வெந்துடும். சூடாகட்டுங்க கடாய். கடாய் சூடாகிடுத்துங்க. நான் ஒரு 4 வெண்டைக்காவை இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணி காய வச்சு வச்சுருக்கேங்க. இப்போ இதை நம்ம வதக்கலாம். நல்லா வதங்கி வரட்டுங்க, பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த வெண்டைக்காய் வதங்கிடுச்சுங்க, நல்லா பாருங்கள். இதுலேயே ஒரு பிஞ்சு உப்பு போட்டு நீங்கள் வதக்குனீங்கன்னா வெண்டைக்காய் வதங்கிடுச்சுங்க. வெண்டைக்காய் வதங்கும் போது ஒரு பிஞ்சு உப்பு போட்டு வதக்குனீங்கன்னா அந்த உப்பு அந்த காயில் ஏறும். இப்போ நம்ம இந்த சாம்பார்லேயே இந்த வெண்டைக்காவை போட்டுடலாம். ஏன்னா அந்த சூட்லேயே அது வெந்துடுங்க. அப்புறம் Sambar தாளிச்சிட்டு ஒரு கொதி விடும் போது அது நல்லா வெந்துடுங்க. அவ்வளோதான். மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அவ்வளோதான். அப்போ அது முழுசு முழுசாக நல்லா பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும் முத்தாட்டம். இல்லைன்னா அப்படியே அழிஞ்சிரும். அதுக்காக தான். இப்போ நம்ம Sambar தாளிச்சிக்கலாங்க. அதே கடாயில் இப்போது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க.
கொஞ்சம் சூடு ஏறட்டுங்க. எண்ணெய் சூடாகிடுதுங்க. கடுகு 1 டீஸ்பூன் போட்டுக்கலாம். வெந்தயம் 1/4 டீஸ்பூன். ஸ்லோ பண்ணிக்கலாங்க. தேவையான அளவு கருவேப்பிலை, ஒரு 4 காஞ்ச மிளகா. காஞ்ச மிளகா முழுசாகவே போட்டுக்கோங்க. ஒரு 1/2 டீஸ்பூன் பெருங்காயப்பொடி. நான் ஸ்லோவில் தான் வச்சுருக்கேங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் மிளகாய் பொடி, ஒரு டீஸ்பூன் மல்லிப்பொடி, தனியா பொடிங்க. அவ்வளோதாங்க இந்த சாம்பாரை. இப்போ இதுலேயே எடுத்து ஊற்றி கொதிக்க விட்டுருவோங்க. அவ்வளோதாங்க, தாளித்து கொட்டியாச்சு. ஒரு கொதி வந்ததும் நம்ம பிளேட்டிங் பண்ணி காட்டிடுங்க. இந்த Sambar சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். சூப்பரான ஒரு மணத்தோட ரொம்பவே நல்லாயிருக்கும். நிறைய காய்கறிகள் போட்டு நம்ம பண்டிகை நேரத்தில் வீட்டில் விசேஷம்னா எல்லாம் பண்ணுவாங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போது இது ஒரு கொதி வரட்டுங்க. இப்போ நான் உங்களுக்கு பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேன். உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குங்க, நான் பார்த்துட்டேன். ஏன்னா ஆல்ரெடி நம்ம ஸ்டார்டிங்லேயே பருப்பு வேக வைக்கும் போது ஒரு 1/2 டீஸ்பூன் போட்டோம். இப்போ 3/4 டீஸ்பூன் போட்டோம். சரியாக இருக்குங்க. புளிப்பு கிளிப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குதுங்க. சரிங்களா, கொதிக்கிட்டேங்க. இப்போ கொதி வந்துருச்சுங்க. ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, ரெடி. நான் இப்போ பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேன். உங்கள்கிட்ட கொத்தமல்லி இருந்தால் கொஞ்சம் கொத்தமல்லியும் போட்டுருங்க. நான் கொத்தமல்லி இன்றைக்கி போடலைங்க. ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான Sambar ரெடிங்க. பண்டிகை காலத்தில் நம்ம படையல் போடணுன்னா, விசேஷ காலத்தில் நான் இந்த மாதிரி நிறைய பல காய்கள் போட்டு Sambar பண்ணுவாங்க. ஒரு சிலர் 21 போடுவாங்க, ஒரு சிலர் 17 போடுவாங்க, 11 போடுவாங்க, 9 போடுவாங்க. இன்றைக்கி நான் 9 காய்கறிகள் தாங்க போட்டிருக்கேன். சரிங்களா? லிஸ்ட்டில் கொடுத்துருக்கேன் பாருங்கள் என்னென்ன காய்கறிகள் போட்டிருக்கேன்னு.
நீங்கள் உன்னிப்பாக கவனிச்சிருந்தா வீடியோலேயே தெரிஞ்சிடும் நான் எவ்வளோ காய்கறிகள் போட்டிருக்கேன்னு. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப சூப்பரான சுவையான சிம்பிளான Sambar தான். செஞ்சு பாருங்கள், குயிக்காக செஞ்சிடலாங்க. சரிங்களா? செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தாங்க நான் போடுற video உங்களுக்கு ஒன்று கொண்டு வந்து சேரும். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.